திருப்போரூர் கந்தசுவாமி கோயில். இந்த கோயில் 18ஆம் நூற்றாண்டில் திருப்போரூரில் இருந்து அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட படங்களுடன் விரிவுபடுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்து புராணத்தின் படி முருகன் அசுரர்களுடன் திருச்செந்தூரில் கடல், திருப்பரங்குன்றத்தில் நிலம் மற்றும் திருப்போரூரில் வான்வழி என மூன்று இடங்களில் சண்டையிட்டார். அகஸ்திய முனிவர் பொதிகை மலைக்குச் செல்லும் வழியில் இத்தலத்திற்குச் சென்றதாக நம்பப்படுகிறது. முருகன் தாருகா அசுரனை வென்றதால் இந்த இடம் போரூர், தமிழில் போரூர் என்றால் போர், மற்றும் தாருகாபுரி மற்றும் சமரபுரி போன்ற பிற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. ஸ்தல புராணத்தின் படி ஒரு கட்டத்தில் அந்த இடம் பிரளயத்தில் மூழ்கியது. சிதம்பர அடிகள் என்ற முனிவர் மதுரையில் வசித்தபோது ஒரு தெய்வீகக் குரல் அவரை ஒரு ஆலமரத்தடியில் உள்ள சிலையை கண்டுபிடிக்கச் சொன்னது. அந்தச் சிலையை தோண்டி எடுத்துச் சுற்றிலும் கோயிலை கட்டினான். இக்கோயிலில் இவருக்கு தனி சன்னதி உள்ளது. வைகாசி விசாகத் திருவிழாவின் போது அவருக்கு சிறப்பு மரியாதை அளிக்கப்படுகிறது. திருவிழாவின் கடைசி நிகழ்வின் போது அவர் பிரதான தெய்வத்துடன் இணைந்ததாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் என நம்பப்படுகிறது. முதல் பிராகாரத்தைச் சுற்றிலும் அவரது துணைவிகளான வள்ளி மற்றும் தெய்வானைக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. சிவன் மற்றும் பார்வதி மற்றும் சிவன் கோவில்களுடன் தொடர்புடைய அனைத்து பார்ஸ்வத தேவதாக்களுக்கும் பராமரிக்கும் தெய்வங்கள் தனி சன்னதி.